புரட்சி தலைவர் எச் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவங்களோட ஆசீர்வாதத்துல தொகுதிக்குள்ள வந்தோன்னே முதல்ல வந்த கோயில் முன்னாடி இருந்து பேசுற பராசக்தி அம்மன் மாரியம்மன் கோயில் தான் என்னோட வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு பிரச்சாரத்தை தொடங்கினேன் இன்னைக்கு என்னோட சொந்த ஊருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் இத சொல்றேன்னா கேப்டன் பிறந்தது விருதுநகர் அப்புறம் மதுரைக்கு போனாரு அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தாரு கேப்டன் மறைவுக்கு அப்புறம் எனக்கும் கேப்டனுக்குமான பந்தம் எனக்கும் மதுரைக்கான பந்தம் முடிந்ததோ அப்படின்னு நினைச்சேன் ஆனா யாரு போட்ட முடிச்சுன்னு தெரியல இன்னைக்கு நான் சென்னையில் பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு விருதுநகர் வேட்பாளராக உங்க முன்னாடி வந்து நான் நிக்கிறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு விருதுநகர் தொகுதியூர்ல இருந்து வர பேருந்து ஊருக்குள்ள வரமாட்டீங்க எல்லாமே ஹைவேஸ்ல நின்றுட்டு போயிடுறனால மக்களுக்கு சிரமமா இருக்கு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் விருதுநகர் தொகுதியில இருக்கு உங்களுக்காக நான் பேச தயாரா இருக்கேன்

அப்படின்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன் ஏப்ரல் பத்தொன்பது வேணா முரசி முரசு சின்னம் நாலாம் நம்பரா இருக்கலாம் ஆனா ஜூன் நாலு முரசி முரசு முதல் நம்பரா விருதுநகர் தொகுதியில் இருக்கணும் அது தாய்மார்கள் நீங்கள் வழிகாட்டியா இருந்து உங்களோட வேட்பாளர என்ன நீங்க ஊர் புள்ள பிரச்சாரம் செஞ்சு எனக்கு ஒரு உதவியா இருந்து நிச்சயம் என்னை ஜெயிக்க வைக்கணும் நான் எங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன் இன்னும் நிறைய இடத்துக்கு போனோம் அதனால் ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் முரசு சின்னம் ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் முரசு சின்னம் இருக்கிற எம்பி பத்து வருஷம் அவர் கொடுத்துருவீங்க இரண்டு முறை அவருக்கு வாக்களிச்சிருக்கீங்க அவர் என்ன மக்கள் மத்தியில் கேட்டா பதில் இல்ல அதனால் ஒரு இளைஞன் உங்களை நம்பி நான் இறங்கியிருக்கேன் விருதுநகர் மக்கள் என்ன ஏமாத்த மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயம் எனக்கு நீங்க கூட இருந்து பக்க பலமா இருந்து முரசுக்கு வாக்களித்து விருதுநகர்னாலே அரசியல் மிக கூர்ந்து கவனிக்கிற தொகுதி எப்பயுமே நிச்சயம் இந்த தேர்தலுமே அனைத்து ஊடகங்களோட கவனமும் விருதுநகர் மேலதான் இருக்கு மக்களாக நீங்கள் முரசுக்கு வாக்களித்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக எஸ்டிபிஐ புதிய இந்த கூட்டணிக்கு கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையோட கேட்டு திந்தாமல் செதறாமல் அனைத்து ஓட்டுமே இந்த வாட்டி முரசுக்கே கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக புதிய தமிழகம் எஸ்டிபிஐ ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னா இந்த கூட்டணியிலிருந்து யாரும் மொழியை பத்தி பேச மாட்டாங்க ஜாதியை பத்தி பேச மாட்டாங்க மதத்தை பத்தி பேச மாட்டாங்க மக்கள் உணர்வை பத்தி மட்டும்தான் நாங்க பேசுவோம் அது தான் நீங்கள் இரண்டு தலைவர்களுமே சொல்லி கொடுத்துருக்காங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி புரட்சி தலைவர் கேப்டனும் சரி இந்த இரண்டு தலைவர்களுமே இந்த இரண்டு கட்சிக்குமே எங்களுக்கு மக்களுக்காக எப்படி சேவை செய்யணும்னு தான் சொல்லிருக்காங்க இப்போ வர அரசியல் எல்லோருமே அவங்கள வந்து பொட்டு வச்சால் ஒரு அரசியல் குள்ளே வைச்சா ஒரு அரசியல்ன்றாங்க ஆனா கேப்டன் என்ன கற்றுக் கொடுத்தது தான் நான் இங்கே எந்த அரசியலும் செய்யவில்லை எங்கள் அப்பா எனக்கு என்ன கற்று கொடுத்தாரோ அதுதான் அதை நோக்கி தான் நான் இங்கே பயணம் செஞ்சிட்டு இருக்கேன் பங்குனி பொங்கலை பொங்கலும் சாப்பிடுவேன் பாய் வீட்டில் அந்த பிரியாணியும் சாப்பிடுவேன் கிறிஸ்ட் கிறிஸ்டின் வீட்டில் போய் கேக்கும் சாப்பிடுவேன் எனக்கு எந்த வேறுபாடும் இல்லை நீங்க எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்க தான் உங்க எல்லாருக்குமே உழைக்க தயாரா இருப்பேன் அடிக்கடி மீட்டிங்ல ஜாதி மதம் மொழி என்று எதுவுமே ஒரே ஜாதி மனித ஜாதி தான் அதனால் இன்னைக்கு எல்லா ஜாதி மதம் அப்பாற்பட்டு இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க யார் உங்களுக்கு எந்த குழப்பம் செஞ்சாலும் எதுவுமே செகண்ட் தாட் கூட போகாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சு அஇஅதிமுக புரட்சி கலைஞர் கேப்டன் இந்த கூட்டணி வலுவான கூட்டணி அனைவருமே முரசுக்கு நீங்க வாக்களித்தீங்கன்னா உங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் நிச்சயம் உங்களுக்காக உழைக்க நாங்க தயாரா இருக்கோம் இன்னைக்கு கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதையை வச்சிருப்பார் இஸ்லாமியர் சகோதரர் உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்லிதான் எதுவுமே இல்லை ஆரம்ப காலத்தில இருந்து இப்ராஹிம் ராவுத்தர் வாப்பாவோட தான் எல்லாமே அவர் பயணம் தொடர்ந்தது இன்னொரு உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல என் தம்பி இன்னைக்கு சண்முக பாண்டியன் அவன் பிறக்கிறப்ப முதல்ல எங்க அப்பா அவன் வச்ச பேர் வந்து சௌகத் அலி சண்முக பாண்டியனுக்கு முத முதல்ல வச்ச பேர் வந்து சௌகத் அலி ஏன்னா கேப்டன் அவளோ நேசிச்சார் இஸ்லாமிய தோழர்களை ஆனா பிறகு வந்து பாஸ்போர்ட் நிறைய பிரச்சனை ரேஷன்கள் என்னென்னமோ பிரச்சனை வரும் அதுக்காக தான் அப்புறம் சண்முக பாண்டியன் மாத்திரம் கேப்டன் பிரபாகரன் ஒரு படம் அந்த படத்தப்பான் பிறந்த அதனாலதான் எனக்கு விஜய பிரபாகரன் பேர் வச்சாங்க அப்புறம் இலங்கை தமிழர் பிரபாகர் அவர் தலைவர் பேர் இரண்டும் சேர்ந்த எனக்கு வச்சாங்க அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னாலும் கேப்டன் ஒரு வளர்ப்பு பிள்ளையா தான் எனக்கு வந்திருப்பாங்க அந்த வளர்ப்பு புள்ளைய யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் சேர்ந்த இரண்டு தம்பதியருக்கு தான் வளர்ப்பு பிள்ளையா வந்திருப்பாங்க இல்லாத நேரத்துல இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கீங்க தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மா யாரும் கோவப்படாதீங்க திட்டாதீங்க அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த அருமை திரை இல்லாதப்பதான் அந்த அருமை ரொம்ப உங்களுக்கு புரியும் நான் எங்க அப்பாவோட காண நிறைவேற்றதான் விஜயபிரபார் வந்து நான் நிக்கிறேன் என்ன அறிமுகப்படுத்திருக்கோம் நான் பெரிய ஆறு சொல்றது எதுவும் வரல சில பேர் வாரிசு அரசியல் அப்படின்னு நிறைய இடத்துல பேசுறாங்க நான் வந்து எங்க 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 தாத்தா ஆறு மாட்டி முதல்வர் எங்க அப்பா துணை முதல்வர் மேயரா இருந்து நான் வாரிசு அரசியல் பண்ணல இன்னைக்கு எங்க கட்சி இன்னைக்கு எந்த எம்எல்ஏ எம்பி இல்லாத நேரத்துல ஒரு தோய்வான காலத்துல தைரியமா இறங்கி எங்க கட்சிக்காரங்க நம்பிக்கைக்காக இறங்கி வேலை பார்க்கும் போது அது வாரிசு அரசியலா இருக்க நான் வந்து ஒரு பழைய பணபலம் பட்டபலம் எந்த எந்த பல பின்னாடியும் வரல மக்களை நம்பி எங்க அப்பா வந்தார் நீங்க எங்க அப்பா இல்ல திரும்பியும் விஜய பிரபர நான் உங்களை நம்பி இறங்கியிருக்க நீ நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் இன்னைக்கு விருதுநகர் தொகுதி முழுவதும் சாலை பிரச்சனை குடிநீர் பிரச்சனை ஹை பஸ் வந்து ஊருக்குள்ள வர மாட்டேங்குது ஹைவேஸ்ல வந்து மக்கள் பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு பத்து வருஷமா காங்கிரஸ் வேட்பாளருக்கு நீங்க போட்டீங்க ஆனா இந்த வாட்டி ஒரு இளைஞனா உங்களோட வேலை பார்க்க தயாரா இருக்க ஏங்கிட்டு இருக்க ஒரு நபருக்கு நீங்க ஓட்டு போடணும் அது யாருன்னா வேற யாருன்னு நான் தான் சின்னத்துக்கு நீங்க நீங்க வித்தியாசம் உங்களுக்கு சேவை செய்ய தயாரா இருக்க இது வந்து வேற வேட்பாளர் மாதிரி நீங்க யாரும் நினைச்சிடாதீங்க பேசிட்டு போயிடுவாரு ஏன் இதை சொல்றேன்னா துளசி கூட வாசம் மாறும் ஆனா தவசி புள்ள வார்த்தை மாறதா சரித்திரமே இருக்க கூடாது இருக்காது எங்க பாட்டி சொல்லுவாங்க சின்ன வயசுல வந்து நான் ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கிறப்ப கேப்டன் வந்து என் கையை பிடிச்சி அரிசி எடுத்து ஏழைகளுக்கு போட சொன்னாராம் ஏன் அப்படி பண்ண சொன்னா சின்ன வயசுல இருந்து பசங்களுக்கு கொடுத்து குடுத்து பழக்கணும் அப்பதான் நாளைக்கு பெரிய ஆளு வரும்போது பின்னாடி வளர்ந்து வரும்போது ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க அப்படி வளர்த்து வந்த என் தந்தை என்ன அது கொஞ்சம் கூட மாறாம கேப்டனோட நில இன்னை வரைக்கும் நான் வாழ்ந்துருக்கேன் நிச்சயம் உங்களுக்காக சேவை செய்ய தயாரா இருக்கேன் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அண்ணன் தலைமையிலையும் அஇஅதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி இந்த கூட்டணி அனைவரும் வாக்குகளை கொடுக்கணும் எஸ்டிபிஐ நம்மளோட இருக்காங்க முபாரக் திண்டுக்கல் ஜெயிக்கிறோம் எல்லாருமே ஒரு வாட்டி இணைந்து இந்த தேர்தல் நம்ம சந்திப்போம் எந்த ஜாதி எந்த மதம் எந்த மொழி எதுவுமே வேணாம் இணைந்து நம்ம எல்லாருமே ஒன்னா இந்த நாட்டி செயல்பாடுங்க நிச்சயம் உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் நீங்க எல்லாருமே வாக்குகள் கொடுக்கணும் ஏப்ரல் பத்தொன்போது நாலாவது பட்டன்ல ஒரு குத்து அடுத்த அஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கையை கெத்தா நான் பார்த்துக்குறேன் நம்ம கண்ணாடி மாதிரி இயங்குகிறோம் தேர்தலுக்கு முன்னாடி நீங்க என்னை பார்த்துக்கணும் தேர்தலுக்கு அப்புறம் நான் உங்களை பார்த்துக்குவேன் அப்படிதான் நானா நான் இல்லை நம்ம எல்லாருமே எங்க எல்லாருமே சேர்ந்து உங்களை நாங்க பார்த்துப்போம் அதனால் பண்ணிடலாமா சத்தீடியாவும் சொல்லுங்க நம்ம சின்னம் என்ன எத்தனாவது நம்பர் ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் ஜூன் நாலு அதுதான் முதல் நம்பராக இருக்கணும்